அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, சூனிய ஹதீஸிற்கான விமர்சனங்களும் அதற்கான விளக்கங்களும் என்கிற தலைப்பின் கீழே நாம் தொடர்ச்சியாக சில செய்திகளை பார்த்து வருகிறோம். அதில் வந்து கடைசியாக நாம் வந்து சூனியம் என்பது பொய் என்று குர்ஆன் சொல்கிறதா, அதே போல் சூனியத்துக்கு தாக்கமே இல்லையா என்கிற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதற்கு பின்னால் பக்கராவினுடைய நூற்றி ரெண்டாம் வசனத்தில் வந்து தெளிவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூனியம் என்பது உண்டு, அதை கொண்டு அல்லாஹ் நாடினால் தாக்கம் ஏற்படுத்த முடியும் என்கிற விஷயத்தை நம்ம தெளிவாக பார்த்தோம். அதற்கு பின்னால் அன்பார்ந்தவர்களை, இந்த சூனிய ஹதீஸை மறுக்கக்கூடிய நபர்கள் வைக்கக்கூடிய மிக பிரதானமான ஒரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைஸ் அத்தா, அதாவது சூனியக்காரர்கள் எவ்விதத்தில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இப்போ இந்த இடத்துல வந்து அல்லாஹ் சூனியக்காரன் வந்து எவ்விதத்தில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டான்னு சொல்லிட்டான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து சூனியம் வைக்கப்பட்டதாக நான் நம்பினோம்னு சொன்னால் இந்த வசனத்திற்கு நேரடி முரணாக இருக்கிறது என்று வாதம் வைக்கிறாங்க. இப்போ மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த வாதம் என்பது பொருத்தமான வாதமாக தான் தெரியுது. ஆனால் அதற்கான காரணங்களை பார்க்கும் பொழுது அதே போல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு இடத்துல வந்து என்னென்ன சொல்கிறான் அப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து தெளிவான ஒரு விஷயம் புரிய வரும். மேலோட்டமாக பார்த்தா எதுவுமே சரியாக தான் தெரியும். அதனுடைய ஆழத்தை அறிந்து அது அது சம்மந்தமாக வரக்கூடிய மற்ற செய்திகளை இப்போ நாம் பார்க்கும் பொழுது அப்போ இந்த அர்த்தத்தில் தான் இது பயன்படுத்தப்பட்டிருக்குது, இது பொதுவான அர்த்தத்தில் பயன்படுத்தப்படலை என்பது நமக்கு புரிய வரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லும் பொழுது காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறான். இதே வாசகத்தை தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் யஃப்லிஹு சாஹிருன்னு சொல்வதை போல சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான்னு சொல்வதை போல் அல்லாஹ் சொல்கிறான் காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டாங்கன்னு சொல்கிறான். இருபத்தி மூணாம் அத்தியாயம் நூற்றி பதினாலாம் வசனம், அதே போல் இருபத்தி எட்டாம் அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாம் வசனம். அடுத்து அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான், வலைஃப்லிஹு வாலிமுன், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டாங்க அப்படிங்கிற வாசகத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சொல்கிறான். அப்போ அல்லாஹ் வந்து இங்கே என்ன சொல்கிறான், காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டாங்க, அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே. அப்போ வந்து காஃபிர்கள் வெற்றி பெற்ற சம்பவங்களையெல்லாம் மறுத்தரலாமா? எத்தனையோ நபிமார்களை வந்து காஃபிர்கள் வந்து கொலை செய்த நம்ம பார்க்குறோம். குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது மூணாம் அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஒன்றாம் வசனம், நீங்கள் வந்து நபிமார்களை கொலை செஞ்சீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் யூதர்களை பார்த்து. அப்போ அந்த யூதர்கள் வந்து காஃபிராக இருந்தாங்க, அவர்கள் வந்து அநியாயக்கார மக்களாக இருந்தாங்க. அப்போ அநியாயக்கார மக்கள் வெற்றி பெற மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான்னு சொன்னால், அப்போ யூதர்கள் வந்து அநியாயக்காரர்கள் அநியாயக்காராக இருந்த யூதர்கள் வந்து நபிமார்களை கொலை செய்தாங்களா இல்லையா? அப்போ அந்த கொலை செய்தது வந்து என்ன சொல்வீங்க? அப்போ அந்த இடத்துல வந்து சொல்ல கொலை நபிமார்களை கொலை செய்து செய்து விட்டான்னு சொன்னால் அவன் முழுமையாக வெற்றி அடைந்ததாக தான் வரும். அப்போ அந்த வசனம் வந்து அதுக்கு முரணாக இருக்கா இல்லையா? அப்போ எதை நீங்கள் ஏற்பீங்க, எதை மறுப்பீங்க? அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டான், காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டான்னு சொன்னால் அது எங்கே சொல்கிறான், எதை குறித்து சொல்கிறான், பொதுவாக சொல்கிறானா குறிப்பிட்டு சொல்கிறானா என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த வசனத்தை நம்ம எப்படி விளங்குவோம்? அநியாயக்காரர் வெற்றி பெற மாட்டான், காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டான்னு வரக்கூடிய வசனத்தை நம்ம எப்படி விளங்குவோம்? அது வந்து மறுமையில தான், மறுமையில் வெற்றி பெற மாட்டான், அவனுக்கு வந்து நிரந்தர நரகம் உண்டு, சுவர்க்கம் கிடையாது. அப்படி கவனிக்கும் பொழுது அவனுக்கு வெற்றி என்பது கிடையாது என்பது உறுதியாகிறது. உலகத்தை நம்ம கவனிச்சோன்னு சொன்னால் உலகத்தில் எத்தனையோ மக்கள் என்ன பண்ணாங்க, முஸ்லீம்களை ஃபுல்லாக அழித்தொழித்து அவர்கள் ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறாங்க. ரசூலுல்லாவுக்கு எவ்வளவோ வந்து காஃபிர்கள் என்ன பண்ணாங்க, தொந்தரவு பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் வந்து வெற்றியை பெற்றதாக தான் வரும். அப்புறம் ரசூல்லா தாயிஃபுக்கு போகிறாங்க, அது துரத்தி அடிக்கிறாங்க. அப்போ ரசூல்லாவால் திரும்பி உள்ளே போக முடியல அந் அவங்க இருக்கிற வரைக்கும். அப்போ அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க தானே வெற்றி பெற்றாங்க. அப்போ நம்ம பார்க்குறோம், இப்படியெல்லாம் நம்ம உலக சம்மந்தமான விஷயத்தில் ஒப்பிட்டு பார்த்தா அந்த வசனம் வந்து முரணாக தான் தெரியும். அப்போ அது எதோட நம்ம சேர்த்து பேசுவோம், மறுமையில் வெற்றி பெற மாட்டாங்கன்னு புரியும். அதே போல தான் அதை வந்து எப்படி நம்ம வந்து மறுமைன்னு குறிப்பிட்டு சொல்கிறோமோ, பொதுவாக எடுக்கலையோ, அதே போல தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூனியக்காரர்கள் எவ்விதத்தில் வந்தால் வெற்றி பெற மாட்டான்னு சொன்னது மூசா நபியுடைய அற்புதத்துக்கு மத்தியில். மூசா நபியுடைய அற்புதத்துக்கு மத்தியில் வெற்றி பெறவே முடியாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அற்புதத்துக்கு மத்தியில் வெற்றி பெற்றான்னு சொன்னால் நபிமார் அற்புதமே பொய்யாயிடும். அப்போ வந்து அல்லாஹ்வுடைய ஆற்றலே பொய்யான மாதிரி ஆயிடும். எனவே வந்து அந்த இடத்துல தான் அல்லாஹ் சொல்கிறான். முன்பின் வசனங்களை பாருங்கள், மூசா நபியை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான். மூசா நபி நீங்கள் பயப்படாதீங்க, அவங்களுடைய அந்த கைத்தறியை பாம்பா மாற்றியதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், அவங்க எவ்விதத்தில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து தான் பேசுகிறான். கடைசி அந்த வாசகத்தை மட்டும் என்ன செய்கிறாங்க, எடுத்து வைத்துக்கொண்டு வாத வைக்கிறாங்க. அப்போ இந்த சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான்னு வரக்கூடிய இந்த வாசகத்தை வந்து நம்ம பொதுவாக எடுப்பதாக இருந்தால் அப்போ காஃபிர்கள் வெற்றி பெற மாட்டாங்க, அநியாயக்கார மக்கள் வெற்றி பெற மாட்டாங்க என்பதையும் பொதுவாக எடுக்கணும். அதை எடுத்தோம்னா வசனத்துக்கு முரணா வந்துடும். நபிமார்கள் கொலை பண்ணாது அது வெற்றி பெற்றதுக்கான அடையாளம். அப்போ அது வந்து என்னது முரணா வந்துடும் என்று நம்ம புரிகிறோம். அப்போ அங்கே எப்படி நம்ம குறிப்பிட்டு மறுமையில தான் வெற்றி பெற மாட்டா காஃபிர்கள் அநியாயக்காரர்கள்னு சொல்கிறோமோ, அதே போல தான் சூனியக்கார வெற்றி பெற மாட்டான்னு சொன்னால் இந்த மூசா நபியும் அற்புதத்தை தான் அல்லாஹ் பேசுகிறான். ஏன்னா மூசா அலிஸ்லாத்தினுடைய அந்த சம்பவத்தில் பாருங்கள், ஃபிரௌன் என்ன செய்வான், எல்லா மக் எல்லா தரப்பிலிருந்து எல்லா நாட்டில இருந்தும் கை தேர்ந்த சூனியக்காரை கொண்டு வருவான். இப்போ எல்லா பக்கம் இருந்து அவங்க வர்றான். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், எப்படி வந்தாலும் எந்த ரூபத்தில் வந்தாலும் எல்லா நாட்டில இருந்தும் பிரபலியமான மிகப்பெரிய அந்த சூனியக்காரன் வந்தாலும் அவங்க வெற்றி பெற மாட்டான்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ சூனியத்தை அந்த மூசா நபியோடைய அற்புதத்துக்கு மத்தியில் நான் சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான்னு சொன்னானே தவிர பொதுவாக அல்லாஹ் சொல்லலை. அதே போல் நீங்கள் வந்து பாருங்கள், இதை நம்ம பொதுவாக இருப்பதாக இருந்தால் இன்னொரு வசனம் வந்து முரணாக இருக்கும். அது என்னன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான், வல்லாஹி யாசிமுக மினன் நாஸ், ஐந்தாம் அத்தியாயம் அறுபத்தி ஏழாம் வசனம், நபியே மக்களை விட்டும் நாம் உம்மை பாதுகாப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மக்களை விட்டு நம்ம பாதுகாப்போம்னு அல்லாஹ் பொதுவாக தான் சொல்கிறான். இது நம்ம பொதுவாக நம்ம எடுப்பதாக இருந்தால் இப்போ ரசூலுல்லாஹ் வந்து தொந்தரவு பண்ணது, தாயிஃபில் வந்து கல்லெடுத்து எறிந்து ரத்தம் வர அளவுக்கு துரத்தி எரித்தது, இன்னும் பல உஹது போரில் வந்து ரசூல்லாவுடைய பல்லு உடைந்தது அளவுக்கு ரசூல்லாவை தாக்கியது. அப்போ இதெல்லாம் வந்து வசனத்துக்கு முரணா இருக்கா இல்லையா? நம்பிய உண்மை அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்லிட்டான். அதில் ரசூல்லாவுக்கு ஏன் வந்து பல்லு உடைந்தது, ரசூல்லாவுக்கு ரத்தம் சொட்ட சொட்ட எதுக்கு அடித்து துரத்துனாங்க? அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து முரணா வந்துடும். அப்போ அதை வந்து நம்ம என்ன செய்ய வேண்டி வரும், அதை வந்து தவறாக விளங்க வேண்டி வந்துடும். அப்போ அங்கே என்ன நம்ம விளங்குவோம், ரசூல்லா வந்து அல்லாஹ் உண்மை பாதுகாப்பான்னு சொன்னால் மக்களால் மற்ற நபிமார்களைப் போல ரசூல்லாவை கொலை செய்ய முடியாது, அதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். கொலை செய்ய முடியாத தவிர மற்ற மற்ற கொலைக்கு முன்னால் வரைக்கும் உள்ள தாக்குதல் தொடுக்க முடியும். அப்போ கொலையத்தான் அல்லாஹ் குறிப்பிட்டு பேசினா அப்படி அங்கே நம்ம எடுப்போம். அதை பொதுவாக எடுத்தாலும் பல சம்பவங்களை ரசூல்லாவுக்கு மக்கள் தொந்தரவு அளித்த பல சம்பவங்களை மறுக்க வேண்டி வந்துடும். அப்போ எதை எங்கே எடுக்கணும், எதை எப்படி எடுக்கணுங்கிற முறை இருக்கா இல்லையா? அப்போ மேலோட்டமாக பார்க்கும்பொழுது வாதம் சரியாக தான் தெரியும். ஆனால் மற்ற மற்ற வசனங்களை பார்க்கும்பொழுது இதை எப்படி வழங்கினா மற்ற வசனங்களை தவறாக விளங்க வேண்டி வந்துடும். அப்போ அதையெல்லாம் என்ன செய்ய நம்ம குறிப்பிட்டு தான் எடுப்போம். ரசூல்லா வந்து அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொன்னால் எல்லா நேரத்துலையும் இல்லை, மாறாக கொலை செய்ய முடியாது. ரசூல்லாவுக்கு வந்து யூத பெண்மணி என்ன என்ன பண்ணா நம்ம கேள்விப்பட்ட சம்பவமாக இருக்கும். அதாவது யூத பெண்மணி வந்து ரச வெத்த அதாவது விஷத்தை வந்து கலந்து கொடுத்தா உணவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரசூல்லா சாசா அவங்கள பாதுகாத்தான். கடைசி மரண சமயத்தில் தான் அந்த வேதனை ஏற்பட்டதே தவிர அதுக்கு முந்தைய வரைக்கும் ரசூல்லா பாதுகாத்தான். அதே மாதிரி இந்த வசனம் இறங்கியிருக்கான பின்னணி காரணத்தை சொல்கிறாங்க. ஒரு ரசூல்லா சாசனம் அவங்கள வந்து ஒரு கொலை செய்வதற்கு என்ன பண்ணுவான், ஒரு காட்டரபி வந்து என்ன செய்வான், ரசூல்லா வந்து கூடா கூடாரத்தில் தனியாக தங்கியிருக்கும் பொழுது அவன் வாள் எடுத்துகிட்டு வந்து ரசூல்லாவே உன்னை யாருக்கு பாதுகாப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது அங்கே வந்து அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், வல்லாஹ் யாசிமிக்கும் மின்னாஸ் அப்படின்ட்டு. அப்போ ரசூல்லா தைரியமாக சொல்கிறாங்க, என்ன அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த சமயத்தில் தான் நபியை உண்மை பாதுகாப்பா பா ரப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய அவர்களை விட்டு உண்மை பாதுகாப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறானே தவிர, அதை கொலை செய்யக்கூடிய இடத்துல தான் அல்லாஹ் சொல்கிறானே தவிர பொதுவாக அல்லாஹ் சொல்லலை என்கிற வசனத்தை நம்ம பின்னணி காரண அந்த பின்னணி காரணத்திற்கு நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து பாருங்கள், தெளிவாக நம்ம என்ன பார்க்குறோம், இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம பொதுவாக எடுத்தோம்னா முரண்படக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த வசனத்தை எல்லாம் எப்படி விளங்குறோம், குறிப்பிட்டு தான் விளங்குறோம். அதே போல தான் மூசா அந்த சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான்னு சொன்னால் அது மூசா நபியுடைய அற்புதத்துக்கு மத்தியில் தானே தவிர பொதுவான இது கிடையாது, நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து வந்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து சூனியக்காரன் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்தில் வெற்றி பெற்றானா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்தில் சூனியக்காரன் வெற்றி பெறலை. அதாவது ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன, சாதாரணமான ஒரு பாதிப்பு தான். இது பெருசாக ஊதுவாங்க, ரசூலுல்லாஹ் பைத்தியம் முடித்துட்டாங்களாம், பைத்தியம் மாதிரி ஆக்கிட்டானா அப்படின்லாம் பேசுவாங்க. அங்கே ரசூலுல்லாஹ் பைத்தியம் மாதிரி உளர்னாங்கன்னு ஏதாவது வாசகத்தை காட்ட முடியுமா? நிச்சயமாக காட்ட முடியாது. அப்போ இவங்க சூனிய ஹதீஸை சூனிய விஷயத்தை தவறாக விளங்கி கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு தக்க ஹதீஸை தவறாக சித்தரிக்கிறாங்க. அப்போ அநியாயக்காரங்க வெற்றி பெறலை. ரசூலுல்லாஹ்வுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்ன, சூனியத்தின் மூலமாக சாதாரணமான இல்லற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில சில மறதி தான். அதாவது ரசூலுல்லாஹ்வுக்கு எப்படி சொல்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, மனைவிட்ட வந்து போயிட்டு போகாத மாதிரி கருதுவாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனைவிட்ட போகாமல் இருந்துட்டு, மனைவிட்ட இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் இருந்துட்டு ஈடுபட்ட மாதிரி ரசூலா கருதுவாங்க. இந்த பாதிப்பு தான் ரசூலாவுக்கு ஏற்பட்டது. இதை தாண்டி பெரிய எந்த பாதிப்பும் ரசூலாவுக்கு ஏற்படலை. அப்போ வந்து ரசூல்லா முடக்கிட்டான், ரசூல்லா பைத்தியமாகிட்டாங்க என்பதை போல் வந்து சித்தரிக்கிறாங்களே, அது வந்து என்னது அந்த ஹதீஸில் கிடையவே கிடையாது. அப்போ அந்த அப்படி பார்க்கும்பொழுது ரசூல்லா ஸல்லல்லாஹு அவங்கள அல்லாஹ் பாதுகாத்தான். இன்னும் சொல்லப்போனால் அந்த பாதிப்பை வந்து குறுகிய சில மாதங்கள்ல அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அதையும் அல்லாஹ் நிவாரணம் அளிச்சுட்டான்னு பார்க்குறோம். அந்த பொருட்களை எடுப்பதற்கு முன்பதாகவே அல்லாஹ் என்ன பண்ணா நிவாரணம் அளிச்சு தான் நம்ம பார்க்குறோம். ஹதீஸில் தெளிவாக வந்திருக்குது. அப்போ வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அவங்கள வந்து சூனியக்காரன் முடக்கலை, பைத்தியமாக்கலை, ரசூல்லா எப்பவும் போல தான் இருந்தாங்க. அப்போ ரசூல்லா ஸல்லல்லாஹு அவங்க வசனங்கள் இறக்கி அருளப்பட்டது. வசனம் என்னமாகும் அப்படின்னு கேட்பாங்க. வசனம் வந்து ரசூல்லா சூனியம் வைக்கப்பட்டதாக நம்ம எடுத்துக்கொண்டோம்னா அப்போ ரசூல்லா ஓதக்கூடிய வசனங்கள் என்ன ஆகும், அதை வந்து தவறாக ஓதிடுவாங்களே அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ இவங்க என்ன வாதம் வைக்கிறாங்க, இப்போ ரசூல்லாவுக்கு வந்து சூனியம் வச்சு வச்சாங்கன்னு சொன்னால் ரசூல்லாவால் வசனத்தை சரியாக ஓத முடியாதுன்னு சொன்னால் வசனத்தை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? அல்லாவுக்கு இருக்குது. அப்போ அப்போ சூனியக்கார சூனியம் வச்சா தான் வசனத்தை அல்லாவால் கூட பாதுகாக்க முடியாதா? அப்போ நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்க, அந்த சூனியக்காரன் அல்லாவுக்கு மேலே உயர்த்துறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. சூனியக்காரன் வந்து சைத்தானை வணங்கி சூனியம் வைக்கிறான், சைத்தானுக்கு உதவி செய்கிறான், அல்லாஹ் நாடனா அதில் பாதிப்பு ஏற்படுது. ரசூலா சாஸ்லாம் அவங்களை என்ன போய் செய்யலை, அநியாயக்கார பெரிய அளவில் முடக்கலை. மற்ற மற்ற மனுஷங்களை நம்ம பார்க்குறோம், கண்கூடாக பார்க்குறோம். அதாவது சில மனுஷர் என்ன பண்ணுவாங்க, நம்ம கண்கூட நம்மளே பார்த்துருக்குறோம். நல்லா இருந்த மனிதர் வந்து இங்கே என்ன பார்த்துருக்கோம், அவர் வந்து குறிப்பிட்ட நேரம் வந்தால் பைத்தியம் பிடிச்ச மாதிரி என்ன செய்வார், ஆடுவார், ஓடுவார், குதிப்பார், அப்படி நம்ம பார்த்துருக்குறோம். அப்படிப்பட்ட நிலைமை ரசூலாவுக்கு வரல. அப்போ ரசூலா சாஸ்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டது என்ன, சாதாரண மன ரீதியான சிறிய ஒரு தாக்கம் தான், பெரிய ஒரு தாக்கம் இல்லை. அங்கே வார்த்தை என்ன வருது, யுஹையலு இலைஹி, அது நபி ஸல்லல்லாஹு அவங்களுக்கு வந்து செய்ததை செய்யாத மாதிரி, அது இல்லாத வாழ்க்கை ஈடுபட்டது ஈடுபடாத மாதிரி ரசூல்லாவுக்கு வந்து ஒரு சிறிய ஒரு பிரமை ஏற்பட்டது. அசலாக்கு சிறிய ஒரு மனசில் வந்து அந்த சிறிய ஒரு பிரமை மறதி ஏற்பட்டதுன்னு தான் வருது. அப்போ இதே போல தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மூசா நபியை சேர்த்த சொல்கிறான். மற்ற அந்த ஃபிரௌன் வந்து சூனியக்காரை கூட்டு வந்து சூனியக்காரரை வந்து செய்த அந்த சமயத்தில் அங்கே அல்லாஹ் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட பொழுது யு ஹையல் இலை மின் சிஹரிஹிம், அவங்க தங்களுடைய சூனியத்தின் மூலமாக அவங்களுடைய கண்களுக்கு வந்து ஒரு விதமான காட்சியை பிரமை ஏற்படுத்தினாங்கன்னு சொல்கிறான். அங்கே வந்து சாதாரணமாக என்ன செய்வாங்க, கண்களுக்கு அப்படி காட்டினாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அங்கே வந்து பைத்தியம் பிடிச்சாங்கன்னு சொல்ல மாட்டாங்க மூசா நபியுடைய சம்பவத்தில். அதே வாசத்தை அல்லாஹ் இங்கேயும் சொல்கிறான். ஆயிஷா ஆயிஷா சொல்கிறாங்க, ரசூல்லாவுக்கு வந்து யு ஹைகல் இலகி, ரசூல்லாவுக்கு செய்ததை செய்யாத மாதிரி ஒரு சிறிய ஒரு தோற்றம் ஏற்பட்டது அப்படின்ட்டு. இப்போ மூசா நபிக்கு எப்படி சிறிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டதோ அதே போல தான் சிறிய பாதிப்பு அதே வாசகம் தான் இங்கே வருது. அப்போ என்ன செய்ய, அங்கே ஒரு அர்த்தம் வைக்கிறாங்க, மூசா நபிக்கு ஏற்பட்டது சாதாரண ஒரு இதுதான் அப்படின்னு வைக்கிறாங்க. இங்கே ரசூல்லாவுக்கு பேசும்பொழுது அது பைத்தியம் முடிச்சதை போல சித்தரிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க தவறாக வசனங்களை ஹதீஸ்களை சூனியத்தை தவறாக விளங்கி கொண்டு அதற்கேற்ப என்ன செய்கிறாங்க, வசனங்களை தவறாக சித்தரிக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய சம்பவத்தை வந்து தவறாக என்ன செய்கிறாங்க, சித்தரிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு பைத்தியம் எதுவும் ஏற்படலை, சாதாரண ஒரு இதான் ஏற்பட்டது. மற்ற மக்களை போல ரசூலுல்லாஹ் சூனியப்பட்ட செய்யப்பட்ட மற்ற மக்களை போல ரசூலுல்லாஹ் அடங்கி உடங்கி என்ன செய்யலை, வீட்டில் இருக்கலை. அப்போ ரசூலுல்லாஹ் எப்பயும் போல இருக்கிறாங்க. இல்லற வாழ்க்கையில் மட்டும் அந்த பிரச்சனை ஏற்படுது. அது குறுகிய காலத்தில் குறுகிய மாதத்தில் ரசூலுல்லாஹ் சரி செய்யப்படுது நம்ம பார்க்குறோம். எனவே வந்து ரசூலுல்லாஹ் சாசனம் அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த பிர அந்த மன பிரச்சனை என்பது இல்லற வாழ்க்கையில் தான். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை போல கணவன் மனைவி பிரிக்கக்கூடிய கட்டுக்கொண்டான்னு சொல்வதை போல அல்லாஹ் வசனத்தில் என்ன சொல்லலாம், பக்கராவி நூற்றி ரெண்டாம் வசனத்தில் அதைத்தான் ரசூலுல்லாஹ்க்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அப்படி இருப்பதன் மூலமாக அதே மாதிரி சூனியக்கா நினைச்சதை செய்ய மாட்டான், சைத்தானை வணங்கி சைத்தான் அதன் மூலியமாக உள்ளத்தில் பாதிப்பு ஏற்படுத்துறான்னு சொன்னால் அது இணை வைப்பில் வராது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு நம்ம பார்க்கும்பொழுது நிச்சயமாக இந்த ஹதீஸ் தவறாக தெரியாது. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களை முஷ்ரிக்குன்னு சொல்ல முடியாது. எனவே வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயங்களை நன்கு புரிந்து குர்ஆன் வசனங்களை மற்ற குர்ஆன் வசனத்தையோடு ஒப்பிட்டு பார்த்து முறையாக விளங்கக்கூடிய மக்களாகுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.